மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் அடிக்கடி தமிழகம் வந்து செல்கிறார் திருப்பூரில் நடைபெற்ற திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் அமைச்சர் அன்பரசன் பேச்சு திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் இதயவர்மன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான அன்பரசன் கலந்து கொண்டு வேட்பாளரை அறிமுகம் செய்து வைத்து செயல் வீரர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் தமிழகத்தில் முதலமைச்சர் தளபதி தலைமையிலான கூட்டணி அருமையான கட்டுக்கோப்பான கூட்டணி என்றும் நமது கூட்டணி இந்த தேர்தலிலும் மகத்தான வெற்றி பெறும் இவ்வளவு நாள் நாம் உழைத்தது தியாகம் அல்ல இந்த இருபது நாட்கள் உழைப்பதுதான் கட்சிக்கு செய்யும் மிகப்பெரிய தியாகம் என்றார் மோடிக்கு தோல்வி பயம் வந்துவிட்டதால் அடிக்கடி தமிழகம் வந்து செல்கிறார் பிஜேபியில் வேட்பாளர்களை நிறுத்தக்கூட ஆளில்லாத நிலை உருவாகியுள்ளது பாஜகவினர் அனைவரும் தேர்தலை எதிர்கொள்ள முடியாமல் பயந்து ஓடுகிறார்கள் திமுகவிற்கு அவப்பெயரை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்று நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊதியம் வழங்காமல் மோடி அரசு நிறுத்தி வைத்து பொதுமக்கள் மக்களை வஞ்சித்து வருகிறது என்றார் மூன்று ஆண்டுகளாக கொரோனாவை காரணம் காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை நிறுத்தி வைத்த வஞ்சக ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி நமது கூட்டணி கொள்கைக்கான கூட்டணி மக்களுக்காக போராடுகிற கூட்டணி என்றார் எதிரணியில் இருக்கும் கூட்டணி நாட்டு மக்களை பற்றி சிந்திக்காத கூட்டணி எனவே அந்த கூட்டணியை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும் அதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து அயராது பாடுபட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார் இந்நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனா் கூட்டி தனி பிரதமர் முதலமைச்சர்கள் முடிவீடு தொழிலைகளோடு வெற்றி பெற்றோம் அதை ஒட்டு மொத்த அன்பு உள்ளோம் அதையால் உரிமையோடு கேட்கின்ற ஒரே சூருக்கு வெற்றி பெற செய்து

வந்து கனவு காணாத இப்பதான பொறுப்பு எதிராளி வந்து சாதாரண கட்சிகள் கூட மிகப்பெரிய பலமான Yeah. <laughs> கொஞ்சம் ஏமாந்திருக்கோம் பேராட்சியில் எழுதி எல்லா கிராமங்களிலும் உதய தொழில் வேட்பாளர் பேர் இருந்தோம் கொடி தோரங்கள் கட்டிருக்கணும் ஒன்னு ரெண்டு திமுக கொடி கம்யாந்த கூட்டணி கட்சி கொடி எல்லா கொடியும் அந்த ஊரில்